ஹாய், இன்னைக்கு வந்து ரொம்ப டயர்டாகவும் இருக்குது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட நம்ம ஒரு 7-8 நாள் கிட்டேயே நம்ம வந்து ரொம்ப டயர்டாக இருந்தோம். ஏதாவது நான்வெஜ்ஜு, மீன் எதுவுமே சாப்பிடல. அண்டா மட்டும் சாப்பிட்டாங்க, அண்டா பிரியாணின்னு, அதுவும் நான் சாப்பிடல. அதனால் ரொம்ப இன்னைக்கு சரி ஏதாவது ஸ்பெஷலாக செய்யலாமே அப்படின்னு பார்த்தோம். அப்படின்னு பார்க்கும்போது மீன் வந்து வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவர் ஃபோன் பண்ணியிருந்தார். இப்போ வந்து மணி டைம் என்ன ஆயிடுச்சுன்னா 6 மணி ஆயிடுச்சு. அவர் வரும்போது தானே வாங்கிட்டு வருவார், நம்ம அவசரத்துக்கெல்லாம் வாங்கிட்டு வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனை வாங்கிட்டு வந்து அவரே வெட்டிட்டு இருக்காரு. இது என்ன மீனுங்க?
இது பாம்பாடன்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம்.
பாம்பாடையா?
1, 2, 3, 4, 5, 6 பீஸ் கிடைக்கும்.
இது ஒரே ஒரு இது மீன் தான் இருந்ததா? கஷ்டகாலம். எங்க நேரத்துக்கு ஒரே ஒரு மீன் தான் இருந்தது. அது 5 பீஸ் தான் இருக்குது.
6 பீஸ்.
6 பீஸ் இருக்குதா? ம். அது குடலெல்லாம் எடுத்து.
சரி, எடுக்கணுமா? இனிமே தான் எடுக்கணும்.
ஆ சரி,
போறீங்களா நீங்க?
இதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணி தரணுமா?
வேண்டாம், நீங்க போனாலே ஹெல்ப் தான்.
சரி. அதாவது நம்ம இங்கிருந்து கிளம்புனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தயவு செய்து போங்கம்மா, நீங்க ஒரு வேலையும் செய்ய வேண்டாம் அப்படின்ட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம இன்னைக்கு ஒரு மிஸ்ட்ரி சேலஞ்ச் வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அது வந்து அப்படி டைம்ல வரும். அதனால அதையெல்லாம் நம்ம இப்போ க்ளீன் பண்ணிடலாம், சரியா? அவர் பாட்டுக்கு அவர் வேலையை செய்யட்டும். அம்மா குட்டி வந்து எந்திரிச்சு விளையாடிட்டு இருக்கா. அம்மா வந்து வீடெல்லாம் கூட்டிட்டு இருக்காங்க. நான் வந்து இதை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுக்கலாம்ல.
சரி, ஹெல்ப் பண்றேன். இப்ப பாரு. இவ்வளவு பாத்துக்கிறதே பெரிய ஹெல்ப்புமா.
டேய், கொஞ்சம் பாத்திரம் எடுத்துட்டு வாடா.
வாடா
பாத்திரம் எடுத்துட்டு வாடா போய்.
பாத்திரம் எடுத்து வாடா.
ஐயோ, இவங்கெல்லாம் குழந்தைய பாத்துக்கிறேன்னு நம்ம கிட்டயே ஓபி.
குழந்தைய பாக்குறது எவ்வளவு பெரிய வேலைன்னு எனக்கு தான் தெரியும்.
உனக்கு நல்லா தெரியும்.
என்னம்மா பண்ண போற?
அந்த மீன் சில்லி கூட இதையும் போட்டுக்கலாம். என்னம்மா
ஏ அம்மானு கூப்பிடுறா. ஐயோ அம்மா கூட்டணி அக்கான்னு கூப்பிடு.
என்னம்மா இதே வேக வச்சு சாப்பிடலாம் இரு.
அம்மா எதுக்குமா இது? என்ன பண்ண போற?
இன்னைக்கு வந்து நம்ம கஞ்சி, சரியா?
ஓஹோ,
கஞ்சிக்கு மீன் சில்லி, மீன் சுட்டெடுப்பு, அடுத்தது காலிஃப்ளவர் சில்லி.
ம், ஓ சில்லி போட போறியா?
ஆமா, சரியா?
சரி சரி. ம்,
இஞ்சி பூண்டெல்லாம் தொளிச்சாச்சு.
ஓகே ஓகே ஓகே.
இது மட்டும்தான் கட் பண்ணி கொஞ்சம் சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது போட்டு எடுத்துக்கலாம்.
ம், okay cauliflower.
மீன் பொரிக்கிறதுக்கு முன்னாடி இதை போட்டுக்கலாம், சரியா?
Okay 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 okay.
அதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். என்னடா ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்க. பாத்தி அம்முக்குட்டி ஒரு ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. டேய்,
சரி அம்மா ஹெல்ப் பண்றேன், அம்மா போய் பார்ப்போம்.
என்னம்மா நடா.
ஆமா ஆமா, எப்படி கூப்ப அம்மா எனக்கு எப்படி பண்ணணும்னே தெரியாதுமா.
இதே இந்த மாதிரி கட் பண்ணு. உள்ள ஏதாவது புழு இருக்கான்னு பாரு.
இருக்கு.
மோஸ்ட்லி இந்த சைடில் இதை இப்படி கட் பண்ணு, சரியா?
ஓகே. ம்.
இதை அப்படியே இது பாதியில் இப்படி கட் பண்ணு.
ஆ.
அதுக்கு அடுத்தது இதை வந்து ரெண்டாக கட் பண்ணு.
ஆ.
ஓ, அப்போ இதை ரெண்டாக கட் பண்ணு, இதை ரெண்டாக கட் பண்ணு.
ஓ. ஆ.
அவ்வளோதான், சிம்பிள், முடிஞ்சுது.
ஓகே ஓகே. இன்னொன்று ஒன்றா பட்டு கட்டணும், ஒன்றே ஒன்று பண்ணு.
இப்படியே எல்லாத்தையும் பண்ண வச்சிருவியாட்டிருக்குது.
கொஞ்சம் பெருசாக இருக்குது பாருங்க.
ஓகேவா? இது ரெண்டு இருந்தால் போதும்.
Okay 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 போடும்.
இந்தா பண்ணு. நான் போய் அம்முக்குட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் கஞ்சி கொடுக்கலாம்.
Okay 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 okay.
மத்தியானமும் சரியா சாப்பிடல. நான் போய் கஞ்சி குடிக்கலாமா? இது வேண்டாம், நட நம்ம போகலாம். வா சொல்லக்குட்டி. எடுத்தது உம்மா தருவா, எடுத்தது உம்மா கொடுத்துருவா.
அம்மானா
அம்முக்குட்டி செல்லக்குட்டி எடுத்தது உம்மா கொடுத்துருவா.
இப்ப பாரு, நான் காலிஃப்ளவர் வெட்டுற ஸ்டைல பார்த்து எல்லாரும் நீங்க ஓடி இருப்பீங்க.
எங்க
துளோம் பிடிச்சி இல்லடா
வந்துருச்சு.
வந்துருச்சு. இப்போ இதை கட் பண்ணணும். புழுகதான் பாரு.
விட்ட வாய்க்குள்ள உள்ள வச்சு துணிச்சிட போற.
ஓகே, எதுவுமே இல்லை. இப்போ வந்து இதை ட்ரெண்டா போடணும்.
என்ன பண்றீங்க?
மசாலா போடுறேன்.
மசாலா மீனுக்கு மசாலா போடுறாங்க.
ம்.
என்னென்ன போட்டீங்க? இஞ்சி பூண்டு மீன் மசாலா.
அவ்வளோதான், வேலை முடிஞ்சது.
ஓகே. அடுத்து இங்கே என்ன பண்ணுறாங்க? எனக்கு கொஞ்சம் பிளாக் டீ வேணும்னு கேட்டிருந்தேன். சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது. நீ என்ன பண்ணிகிட்ருக்கிற? பால் வச்சு கொதிக்க வச்சு டீ வச்சிட்ருக்கிறியா?
ம்.
ஓகே ஓகே, சீக்கிரம். போனாக்கு வந்து இன்றைக்கி தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீ வச்சுக்கிட்டு இருக்கா. எனக்கு வந்து பிளாக் டீ போதும், ஏன்னா சளி பிடிச்சிருச்சு, கஷ்டமாக இருக்குது, அதனால் பிளாக் டீ குடிச்சிக்கலான்னு. அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க? அச்சுக்கு வந்து திங்கக்கிழமையிலேருந்து ஸ்கூல் இருக்குது. அதனால் அச்சு வந்து என்ன பண்ணுறான்னா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க 1 வீக்குக்கு. ஹோம்ஒர்க் வந்து எழுதிட்டுருக்கா. ஹோம்ஒர்க் தானே எழுதுற? ஹோம்ஒர்க் எழுது சீக்கிரம்.
அம்மா சொல்லிட்டாமா
வர வர வர. ராகேஷ் டீ தூள்,
மசாலா டீ தூள், மைதா மாவு,
மைதா மாவு, மசாலா டீ தூள் மைதா மாவு வாங்கிட்டு வந்துட்டான். அம்மா வந்து இப்போ தான் இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு அப்படியே இருக்கிறாங்க.
மசாலா.
அம்முக்குட்டி என்ன பண்ணுறீங்க? ஏ எங்கே வரீங்க, எங்கே வரீங்க? டேய், கேட்டு திறந்துருந்தா போதும், அம்மனி வெளியே ஓடிடுறாங்க. ரொம்ப நாளாக நடக்க விடலையா, இப்போ ஒரு வாரமாக 2 வாரமாக நடக்க விடாதனால அவளுக்கு வந்து அப்படியே எங்கேயாவது நடக்கணும்னு ஒரே ஆர்வம். நடக்கிறீங்களா? ஏய் ஏய் ஏய், பேனா யாருது? அம்முக்குட்டி பேனா யாருது? இங்கே அம்முக்குட்டி
கொஞ்சம் இருக்குது. ஏய்,
ஓஹோ, பிளாக் டீயா உனக்கு? நான் தானே பிளாக் டீ கேட்டேன், உனக்கு பிளாக் டீ வந்துருச்சா?
ம்.
ம், சரி சரி. என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க சொல்லு.
எனக்கு இது
மேலே மேலே ரூம் இருக்குது.
ஆ
தமிழும் இதுவும் மட்டும்தான்.
இல்லை, அங்கே அந்த லைன் லாஸ்ட்
தமிழும் இங்கிலீஷ் மட்டும்.
ஆ, தமிழும் இங்கிலீஷும் அப்புறம் சோசியலில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க.
ஆ
சயின்ஸா சோசியல்?
ஆ, சயின்ஸ் சயின்ஸ் சயின்ஸ்.
சயின்ஸில். உனக்கு எதுவும் கொடுக்கலையாடா?
எனக்கு எதுவுமே கொடுக்கலையே.
ராகேஷுக்கு ஃபுல்லாக இனி லீவு தான். என்ஜாய் பண்ணுறான், என்ஜாய் அப்படிதான்டா.
ஆமா, எனக்கு மதியம் லீவ் விடுவாங்க
செம ஜாலியாக என்ஜாய் பண்ணுற.
போதும்,
சரியா?
விடுவாங்க விடுவாங்க.
கட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து முதல் முறையாக வந்து தீயில வந்து, அப்பா என்னப்பா இது?
சுடுறது கருவாடு சுடுறது.
கருவாடு. நாங்கள் வந்து இப்போ தான் கேள்விப்படுறோம், இப்போ தான் நாங்கள் சாப்பிடவும் செய்கிறோம். என்ன அப்படியே உள்ளே வச்சிட்டீங்கப்பா?
ஆமாம், அது கருவாடு சுட்டு தான் எடுக்குது. ஆதிவாசி அங்கெல்லாம் அப்படித்தான் பண்ணுவாங்க பழைய காலத்தில்.
அப்பா, நம்ம ஊர்ல எல்லாம் இப்படிதான் நீங்க பண்ணுவீங்களா?
இல்லை,
அப்புறம்
எப்பாச்சும் அதெல்லாம் பழைய காலத்தில் பண்ணுறது. வேலைக்கு போகிறவங்க
அப்பா இது ரொம்ப கரைஞ்சிடாதா?
கருகாம எடுக்கிறது தான் பக்கத்தில் இது உட்கார்ந்துருக்குறாங்க.
இது நாங்கள் வந்து இப்போ தான் வந்து சாப்பிடவே போகிறோம். இப்படி கருவாடு வாங்கினதே இல்லை, வாங்கி இப்படி சுட்டு சாப்பிட்டதே இல்லை. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம்.
கருவாடு
பாருங்கள், எங்கள் அப்பா பாருங்கள் எப்படி கருவாடு வைக்கிறாங்கன்னு.
மகாபாரதத்துல வர மாதிரி அப்படியே பெரிய தீயா வந்துட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
மேலே இருக்கிறதெல்லாம் கரைஞ்சி போயிருக்கும்.
ஏற்கனவே கரிஞ்சு போச்சு. யாரெல்லாம் கருவாடு சாப்பிட போறீங்க?
நான் சாப்பிட போகிறேன்ப்பா.
அப்பா நல்லா வெந்திருக்குமாப்பா?
அதுக்கு தானே வச்சுட்டு இருக்கிறோம். வெந்திருக்குமான்னு இல்லை, வந்து வேகிறதுக்கு தானே இப்பதானே வைக்கிறேன்.
அவர் எல்லாமே மசாலாலாம் போட்டு வச்சுட்டாங்க. நான் தான் வந்து பொரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து காலிஃப்ளவரு, இந்த சைடு வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்கிறேன். ஒரு தட்டு எடுத்துட்டோம், ஒரு கப் எடுத்துக்கலாம்.
மா தெரிக்குமாமா?
தெரிக்கும், நீ ஒன்றும் பண்ணாத. இப்போ வந்து கஞ்சி தான். கஞ்சி குடிக்கும்போது மீன் பொரிச்சது.
அம்மா, எனக்கு போதும், எனக்கு போதுமா.
இந்த தண்ணி வேணா இதில் ஊற்றிக்கோ, ஓகேவா? ஏய் போதும், நீ அதில் வெய் வெய், கஞ்சி தரேன்.
ஐயோ, இங்க இத்தனை ஐட்டம் இருந்தா நான் எங்க உட்கார்றது?
கீழே உட்காரு. என்னென்ன காலிஃப்ளவர் சில்லி பொரிச்சது, மீன் வந்து அந்த பாம்பாடான்னு சொல்லுவாங்க, அந்த மீன் பொரிச்சது.
ஓ, அது கப்பா.
இது வந்து நம்ம தீயிலேயே போட்டு சுட்டது. இப்போ கஞ்சிக்கு இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குல்ல?
மா, எனக்கு அப்படியே தாமா, எனக்கு அப்படியே தாமா.
சாப்பிட போகிறோம், வாங்க சாப்பிடலாம். சரி, அதையெல்லாம் எடுத்து அதில் வச்சுக்கோ.
எதுல இதான் வைக்கிறேன்.
ஏ தண்ணி சூடாக இருக்குது, அதான் காய வச்சுக்கிறேன்.
தண்ணி ஆடுறதுக்கு சுடு தண்ணி. சளி பிடிச்சிருச்சு, காய்ச்சல் வர மாதிரி இருக்குது.
யாரு
கஞ்சி குடிக்கலாம். இந்த இது நீ எடுத்துக்கிறியா? இது நான் எடுத்துக்கிட்டா?
இதுமா? நான்
அவ்வளோதான். இன்னைக்கு நைட்டு டின்னர் நாங்களாம் சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். அம்மா குட்டி தூங்குறாங்க. இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்க போகிறோம். மணி வந்து இப்போ 9 மணி ஆயிடுச்சு. 10 மணிக்கெல்லாம் நாங்கள் தூங்க போயிடுவோம். டாட்டா பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
பாய்.
Good night.
இன்னைக்கு டின்னர் இதுதான்.
Good night, good night, good night, good night.